இந்த மாதத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் பிரகாசமாகவும் ஏற்றமாகவும் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதே காலகட்டத்தில் லாபஸ்தானங்கள் எந்த அளவுக்கு வருதோ அந்த லாபஸ்தானங்கள் வரக்கூடிய அளவுகளுக்கு நிகரான செலவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லதான் அர்த்தம். என்னதான் இருந்தாலும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் முயற்சியை கைவிடாது நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பலன்கள் மிகைப்படுத்தி கிடைக்கும். அதில் மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான மாதம் தான் இந்த மாதம். திருமண வாய்ப்புகள் எல்லாமே வெற்றி பிரகாசமாக இருக்கும். தொழில் ரீதியான அமைப்பு 10ல் சனி போகிறார் அப்படின்னாலே தொழிலில் நிறைய டிஸ்டர்பன்ஸை கொடுத்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு டிசிப்ளினாக டிக்னிஃபைடாக ஒரு தொழில் அமைச்சிக்கிறது. நம்ம சரியில்லாமல் ஒரு இடத்துல இருந்திருப்போம். அந்த இடத்த சேஞ்சப் பண்ணி அந்த இடத்த சரியாக முறைப்படுத்தி இன்னும் நிறைய கொஞ்சம் கடன்களை தான் கொடுத்துன்னு இருக்கார். பட் இருந்தாலும் அதை எல்லாமே சரி பண்ணிவிட்டு.